ரூம் எதுக்கு?
உங்க பேரு சார்? உங்க பேர் என்ன சார்?
உன் பேர் என்ன?
உங்க பேர் என்ன? ஐடி
இல்ல இல்ல நீ ஐடி கார்டு எடு. ஹலோ, ரூம் எதுக்கு எடுத்தீங்க?
எதுக்கு ரூம் குடுத்தீங்க? எதுக்கு ரூம்?
யார் நீ? இரு, நீ உட்காரு, நீ உட்காருமா, நீ உட்காரு.
அவர் எடு.
நீ எது எதுக்கு ரூம் எடுத்தீங்க இப்போ?
எதுக்கு ரூம்?
இப்போ ரூம் எடுத்துக்கே எடுத்தீங்க?
எதுக்கு சார் ரூம்? எதுக்கு ரூம்?
எதுக்கு ரூமு?
ஹலோ, எதுக்கு யார் ரூம்?
யோ, எதுக்கு யார் ரூமு?
டியூட்டில இருக்கியா நீ?
யோ இரு இரு, டியூட்டில இருக்கியா நீ?
ஒரு நிமிஷம், டியூட்டில இருக்கியா? டியூட்டில இருக்கியா?
இரா,
டியூட்டில இருக்கியான்னு கேட்டேன். அவர் எடு. எதுக்கு ரூம் எடுக்க சொன்ன இப்போ?
எதுக்கு ரூம் எடுத்த?
ஹலோ, பதில் சொல்லு மேன். எதுக்கு எதுக்கு ரூம் எடுத்த? என்ன என்னவா இருக்கிற நீ? என்னவா இருக்க ஆவடி ஸ்டேஷன்ல? என்னவா இருக்க? என்னவா இருக்க? என்னவா இருக்க? அது மட்டும் சொல்லு. உனக்கு ரெஸ்பெக்ட். டியூட்டில இருக்கிறியா நீ இப்போ? இல்ல இல்ல, எதுவா இருக்கிற இப்போ? அங்க எதுவா இருக்கிற நீ? எதுவா இருக்கிறேன்னு கேக்குற? சும்மா சாரி சாரின்னு கதை. நான் உனக்கு போலீஸ்னு சொல்லிட்டு பாக்குறேன்னா நீ நடக்கிற விஷயமே வேற. இங்க என்னவா இருக்கிறாங்க? என்னவா இருக்கியா நீ அங்க? யோ, ரெக்கார்டு ரெக்கார்டு
ஏய் இரா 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 இரா, ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் இரா. இரு இரு, யோ நில்லு.
என்னவா? ஒரு நிமிஷம் இங்க இரு. நீ எதுக்கு நான் ரூம் குத்த இப்போ? என்ன கெஸ்ட்? என்ன என்ன கூப்பிடுவாங்க? போலீஸ் வந்து கேட்டா எதுனா குத்துவியா? எதுனா குத்துவியா நீ ரூம்? எதுனா குத்துவியா? நான் என்ன ரூம் நான் குத்தேன்? என்ன என்ன ஐடி வாங்கினேன்? உள்ள போக சொன்னா உள்ள போ, உள்ள அனுப்புறேன். யாரும் உள்ள போலாமா? அவர் அனுப்ப சொல்றாரு, அனுப்புறேன். ஆ, பின்ன இப்ப வேற எப்படி கேமரா பார்த்து தானே இருந்தது? ஒரு நிமிஷம் கையெடு, கையெடு. எது கையெடு சொல்ற? ஒரு நிமிஷம் எதுக்கு? ஒரு நிமிஷம் எதுக்குன்ற? எது கூப்பிட்ட? உனக்கு ஸ்டேஷன்ல வண்டி காணாம போச்சுன்னு சொன்னா இந்த மாதிரி ரூமுக்கு கூப்பிடுவியா? ஆ, வரவங்க போறலாம் அப்படிதான் கூப்பிடுவியா ரூமுக்கு? ரூமுக்கு உங்க ஃபேமிலி கூப்பிட்டு தானே?
வண்டி தானே உன்னை கேட்க சொன்னாங்க. ஒரு பொண்ணு இல்ல.
ஃபேமிலி கூப்பிட்டு தானே ரூமுக்கு?
கத்தாதீங்க.
ஆ,
என்ன இது? இல்ல, நான் போலீஸ், நான் போன் அடிக்கிறேன்.
போன் பண்ணு, போன் பண்ணுங்க, போன் அடிங்க, வர சொல்லு.
அடிங்க அடிங்க.
கத்தா இங்க கத்தாதீங்க.
பைக் பைக்குக்காரன் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ரூமுக்கு வர வைப்பாங்களா? அசிங்கப்பட்டாதா? ஐயோ,
நீ பண்ணது என்ன அசிங்கம் இல்லையா?
என்ன நீ பண்ணுங்கண்ணா, நீ பண்ணுங்க.
வெளியே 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 போய் பேசுங்க.
கம்ப்ளைண்ட் வண்டி காணாம போச்சுன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறோம். வண்டி காணாம போச்சுன்னு வண்டி கச்சிச்சுன்னு போன் பண்ணிக்கிறாங்க. வண்டி எடுத்தாச்சு. வண்டி எடுத்துனா பொண்ண ப்ராப்பரா சைனை போட்டு கைதை கைதை வாங்கி அனுப்பிச்சு விடணும். ஒண்ணு உனக்கு இவ்வளவு தூரம் கண்டுபிடிச்சிடப்பா, ஏன்னா உனக்கு பாத்து கூடு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போனோம். அதை விட்டு ரூமுக்கு கூட்டின்னு வந்து ரூம் புக் பண்ற வரேன்னு சொல்லிட்டு கூப்பிடலாமா? கூப்பிடலாமா? இது வரைக்கும் கூட்டின்னு வந்துக்கிறிய. தோ என் தங்கச்சிய, என் தங்கச்சி இது.
எப்படி அது எப்படி கூட்டிட்டு பைக் காரனா கம்ப்ளைண்ட் கொடுத்தா எடுக்கணும்.
இவரு கூட்டின்னு வந்துக்கிறாரு, இவரு கூட்டின்னு வந்துக்கிறாரு.
என்னத்துக்கு பண்ண?
எது கூப்பிடலாம்? இந்த மாதிரி கூப்பிடலாம். எல்லாரும் மாதிரி தான் கூப்பிட்டுக்கிறாரு அவரு. இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் கூப்பிட்டுக்கிறாரு அப்போ இவரு? ஆ, ரூம் கூப்பிடலாமா நீ? இந்த மாதிரி தான் வர கஷ்டம் எல்லாமே இந்த மாதிரி தான் பண்றியா கிளைண்ட்லாம்?
சரி, எப்படி வர வச்ச?
இரு தம்பிலாம் இல்ல, இரு. இது இது எவ்வளவு தூரம் போகுதுன்னு மட்டும் பாருங்க. இரு. ஐயோ, எப்படி விசாரிக்க முடியும்? இது விசாரிங்க சார், விசாரிங்க சார், விசாரிங்க, விசாரிங்க.
விசாரிங்க, ஏதோ தானே இருக்காரு சார். சரி விசாரிங்க, உங்க எதிரில தான் சார் போறாரு.
ஐயோ, நம்பி இவரு உங்க உங்க ஆளு தானே சார் அவரு. உங்க ஆளு நம்பி தானே பண்ணோம், நம்பி தானே பண்ணோம், நம்பி தானே சார் பண்ணோம்.
சரி இல்ல சார், நான் நான் எங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அங்க கொடுத்து நான் இது பண்றேன். இங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அவர் எங்க கொடுத்து எங்க தூக்கணும் எனக்கு தெரியும். எங்க கொடுக்கணும் எங்க பண்றேன் நான் பண்றேன்.
கேளுங்க, கேளுங்க சார், கேளுங்க சார் கிட்ட சொல்லிருக்கோம், கேளுங்க.
போலீஸ் எந்த போலீஸ் தெரியல.
ஆவடி கிரைம் பிரான்ச்ல இருக்கிறாரா அவரு? கிரைம் பிரான்ச்ல இருக்கிறாரா? அவர் பேர் என்ன? சசிகுமாரா? இல்ல நான் இரு.
சார், ஒன் மந்த்துக்கு முன்னாடி வண்டி காணோம். ஆவடி கிரைம் ஸ்டேஷனில் வந்து வண்டி காணோன்னு ஒரு மாதத்துக்கு முன்னாடி கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். இப்போது நேற்று மறுபடியும் ஃபோன் பண்ணாங்க. காலையில் ஃபோன் பண்ணாங்க, வண்டி கிடச்சிருச்சு, வந்து வண்டி வாங்கிட்டு போயிடுங்க, எல்லா ப்ரூஃபும் எடுத்துகிட்டு வந்து அப்படின்னு சொல்லி. நான் ஸ்டேஷனுக்கு வந்துட்டேன். ரெண்டு மணிக்கு வர சொன்னாங்க, நான் ஒரு மணிக்கே வந்துட்டேன். நீ கொஞ்சம் வெயிட் பண்ணுமா, நான் சாப்பிட்றதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னதுனால நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அங்கே வந்தார் அவர், எங்கே இருக்குன்னு கேட்டுட்டு வந்ததுக்கப்புறம், இல்லை இந்த மாதிரி செலவாகும், இவ்வளோ தூரம் வண்டி உனக்காக தான் கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சிருக்கோம், ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாங்க அப்படின்னாங்க. என்னால் அவ்வளோலாம் முடியாது சார் அப்படின்னு சொன்னதுக்கு பேசி பேசி ஐயாயிரம் ரூபா கொண்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு நான் ரெண்டாயிரம் ரூபாய் பே பண்ணிட்டேன். பே பண்ண சசிகுமார்.
அவர் பேர் என்னம்மா? பேசுறது
நான் இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் பே பண்ணிடுறேன், நாளைக்கு வந்து ஒரு த்ரீ தௌசண்ட் அந்த மாதிரி கொடுத்துட்றேன் சார் அப்படின்னதுக்கு, இங்கே வேண்டாம் ஒரு இடத்துல போய் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போனார். அங்கே ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் சரிங்க சார் நான் வண்டி வாங்கிக்கிறேன்னு சொல்லும்போது, ஒரு நிமிஷம் நில்லு, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், எதனா சொன்னால் தப்பாக நினச்சிக்க மாட்டேன். இல்லை சார் பரவாயில்ல, இவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க சொல்லுங்க சார்னதுக்கு, இந்த மாதிரி நீ உன்னை நான் அன்னைக்கு பார்த்தப்பவே உன் மேலே எனக்கு ஆசை வந்துருச்சு, ஆசையாக இருக்குது, நான் எனக்கு கால் பண்ணுறியா எப்படி சொல்லு அப்படின்னாரு. சார் நான் கால் பண்ணுறேன் சார், வண்டி நீங்கள் தேடி கண்டுபிடிச்சிருக்கீங்க, அதுக்காக தான் வந்திருக்கேன் நான், ஸ்டேஷன் வாங்க போய் பேசிக்கலான்ட்டு ஸ்டேஷன் கூப்பிட்டு வந்துட்டேன். கம்ப்ளைண்ட் அது நான் ஓகே எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு எழுதிட்டு இருக்கும் போதெல்லாம் நீ என்ன இன்னும் எனக்கு பதில் சொல்லலை பதில் சொல்லலை பதில் சொல்லலைன்னு கேட்டுகிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் வண்டி ஸ்டார்ட் பண்ணும் போது ஓகே நான் கிளம்பிட்டேன் அப்படின்னும் போது வண்டி நிறுத்திட்டு, இப்போ என்ன சொல்கிற, எனக்கு அங்கே ரூம் ஃப்ரீயாக இருக்குது போகலாமா, ஏன் இவ்வளோ தயங்குற, பயப்படாத. நான் எவ்வளோ சொல்கிறேன் சார், எனக்கு இந்த மாதிரி பழக்கம் இல்லை சார், எனக்கு பயமாக இருக்குது நீங்கள் பேச பேசன்ற. ஏன் பயப்படுற, வீட்டில் யாருன்னா இருக்காங்களா, யாருமே இல்லைல்ல, நைட்டு வரட்டா நான், நைட்டு வரட்டா இல்லை இங்கே ரூம் இருக்காங்க போகலாமா அப்படின்னு கேட்டேன். சார் எனக்கு பழக்கம் இல்லை சார். சரி எதுவுமே வேண்டாம், இங்கே வண்டியில் நான் அங்கே போய் நில்லு, நான் ஒரு இடத்துக்கு வரேன், ஒரே ஒரு முத்தம் மட்டும் கொடுத்துட்டு போயிடு நீ, அதுக்கப்புறம் வேணா உனக்கு இஷ்டம் இருந்தால் நீ ஃபோன் பண்ண நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருந்தாரு. சரி நான் அது அது வரைக்கும் நான் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருந்தேன். ஒரு இடத்துல வெயிட் பண்ணேன்னாரு. சரி இதுக்கு மேலே வேணாம் விட வேணாம்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன் கூடவே தான் இருந்தான், ஆனால் யாரும் தெரியாத மாதிரி இருந்தான். அங்கே வர வச்சு நான் அது ஓகேவே பண்ணல, இருந்தாலுமே அவர் ஃபோன் பண்ணி என்கிட்ட ரெக்கார்ட் இருக்கு, ஃபோன் பண்ணி நான் ரூம் புக் பண்ணிட்டேன் நான், இங்கே தான் அங்கே வந்துரு அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி நானும் அவருக்கு ஏற்ற மாதிரி பேசி வந்துட்டு எல்லாமே பிடிச்சிட்டாங்க. அண்ணன் எல்லாம் பின்னாடி வந்து எல்லாம் பிடிச்சி இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு போயிட்டு இருக்கோம் நாங்கள்.
யார் பேசுனதுமா? அவர் பேர் என்ன? அவர் என்ன பொறுப்பு?
சசிகுமார் இங்கே கிரைம் ஸ்டேஷன்ல பிசியா இருக்காருன்னு சொல்றாங்க.
பிரதர், அதுவும் இல்லாமல் இது வந்து இங்கே இப்போதான் நடக்கிற மாதிரி தெரியல பிரதர். இங்கே வந்து ஜிப்சி நின்று இருக்கு, பெட்ரோல் ஜிப்சி நின்று இருக்கு, அதை தாண்டி தான் பாப்பா போயிருக்கு. ஆனால் எந்த ஒரு காவல்துறையுமோ அவருக்கு அவர் கூட்டு வரன்ற பிசி ஒரு அச்சம்ன்றதே இல்லை, அதை கிராஸ் பண்ணி தான் போயிருக்காரு. அதே மாதிரி இந்த ஹோட்டலில் ரெகுலராக நடக்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. ஒரு மூணு மாதம் ஃபுட்டேஜ் நீங்கள் எடுத்தோ இல்லை ஒரு ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபுட்டேஜோ எடுத்து இல்லை ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஃபுட்டேஜோ எடுத்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கணும். என் பாப்பா இன்னைக்கு நான் காப்பாற்றிட்டேன், மற்றவங்க எல்லாரையும் என்னால் காப்பாற்ற முடியுமா? சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி எல்லாருமே மாறிடுவாங்க, யாரையும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. என் பாப்பாவை நான் காப்பாற்றிட்டேன், எல்லாருக்குமே இது ஒரு நியாயம் வேணும். காவல்துறை தான் நம்ம நம்புறோம், அந்த காவல்துறையே இப்படி தான் பண்ணுது. நீங்கள் தான் மீடியா நண்பர்கள் தான் தக்க நடவடிக்கை எடுக்கணும். இதுக்கு காவல்துறை என்ன பதில் சொல்லணும்னு தெரியல.